உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். இந்த தர்ம சங்கடம் அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரெண்டு தர்மத்தில் எதை செய்வது அப்படின்னு ஒரு சங்கடம் ஏற்படும் போது அந்த இடத்தை தான் நம்ம தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்றோம். அதாவது தாடகை வதைப்படலம் வந்து Rama உக்கு ஆன கன்னிப்போர். இது வரைக்கும் சிலபஸ்ல படிச்சதை பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு சத்திரியனா ஒரு அரசனா என்னென்னலாம் படிச்சிருக்கா அப்படிங்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய இடம்தான், அதற்கான வாய்ப்பு தான் வந்து தாடகையுடைய வதம். அதாவது தாடகை வதம் அறத்தின் நுணுக்கங்கள், the killing of Tadaka அந்த நியூவான்சஸ் ஆஃப் தர்மா அப்படின்னு திரு கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்களுடைய ஒரு உரையில சொல்றாரு. அதாவது வசிஷ்டரிடம் படிக்கும்போது மாதரையும் தூதரையும் கொல்லக்கூடாது அப்படின்னு அங்க ஒரு அறமாக படிக்கப்பட்டது. ஆனா இங்க பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது முத முதல்ல கொடுக்குற அசைன்மெண்ட்டே தாடகையை கொல் அப்படின்னு. தாடகை அப்படிங்கிறவள் வந்து பெண். அப்போ அங்க படிச்சது மாதரையும் பெண்களையும் தூதரையும் கொல்லக்கூடாது அப்படின்னா இங்க கொல்ல சொல்றாரே அப்படின்னா, அப்ப இந்த ரெண்டு தர்மத்துக்கும் ஒரு எதை எதை ஃபாலோ பண்றது அப்படிங்கிற இடத்துலதான் அந்த தர்ம சங்கடம்னு அந்த வார்த்தை நான் சொன்னேன். எதற்குன்னா தர்மம் அப்படிங்கிறது அல்ல அறம் அப்படிங்கிறது அதோடைய படிநிலைகளாக பார்க்கப்படணும். அந்த இடத்திற்கான தேவை, அந்த அறத்தை பின்பற்றுவதனால் வரக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு. அப்படி சொல்லும்போது விசுவாமித்திரர் சொல்றாரு, நீ பார்ப்பது பெண் அல்ல, பெண் உரு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரக்கி, அதனால் இவளை கொல்வதால் நீ அறத்தை தான் நிலைநாட்டுகிறாய் அப்படின்னு சொல்வதாக இந்த வார பாடல் இருக்கு. பாடலை பார்ப்போம். மண்ணுறுத்து எடுப்பினும் மண்ணுறுத்து இடிப்பினும் கடலை வாரினும் விண்ணுறுத்து எடுப்பினும் வேண்டின் செய்கிற்பால் என் உரு தெரிவரும் பாவம் ஈண்டி ஓர் பெண் உரு கொண்டு திரியும் பெற்றியாள் அப்படிங்கிறார். அதாவது மண்ணுறுத்து எடுப்பினும் கடலை வாரினும் விண்ணுறுத்து இடிப்பினும் வேண்டின் செய்கிற்பால். இது தாடகையுடைய உடல் பலத்தை சொல்லக்கூடியது. அதாவது அவ நினைச்சான்னா இந்த மண்ணை அப்படியே பூமியை பெயர்த்து எடுத்துருவாளாம், கடலை வற்ற செய்து விடுவாள், அல்லது ஆகாசத்தை இடித்து விடுவாள். அதான் இந்த மூன்று, மண்ணுறுத்தி இடிப்பினும் கடலை வாரினும் விண்ணுறுத்தி இடிப்பினும். அந்த மூணாவது வரை சொல்றாரு, என் உரு தெரிவரும் பாவம் ஈண்டி ஓர் பெண் உரு கொண்டு திரியும் பெற்றியாள். அதாவது பார்ப்பதற்குத்தான் இவள் பெண்ணாக இருக்கிறாள் தவிர்த்து, ஆனால் பெண் அப்படிங்கிறது வெறும் உருவத்தினால் மட்டுமல்ல, குணாதிசயங்களால் நிர்ணயிக்கப்படுகிறது. இப்ப கூட நம்ம கூட சொல்லுவோம், அது என்ன பொம்பளையாது, பார்க்கறதுக்கு தான் பொம்பளை, ஆனா ராட்சசி அப்படிம்போம். அப்போ அங்க வந்து பெண் அப்படிங்கிறது உருவத்தினால் மட்டுமல்ல, அந்த குணாதிசயமும் உண்டு. இது பொதுவா எல்லா பெண்களுக்குன்னு இல்லை, பொதுவா எல்லா மனிதருக்கும் சொல்லக்கூடாது. அவன் என்ன மனுஷனாவான் ராட்சசன் அப்படிம்போம். அப்போ அந்த ஒருத்தரை நிர்ணயிக்கும் போது அந்த இயல்பு வந்து அவர்களுடைய உடல் தோற்றத்தை வைத்து அல்ல, அவர்களுடைய உள்ளத்தின் எண்ணத்தை வைத்து தான் அளவளிக்கப்படுகிறது. அதனால பார்ப்பதற்குத்தான் அவள் பெண் போல் இருக்கிறாளை தவிர்த்து, ஆனா பெண் இல்லை. என் உருக்கொண்டு தெரிவரும் பாவம் அப்படிங்கிறது இது ரொம்ப ஒரு அழகான இடம். அதாவது பாவத்தில் வந்து இரண்டு விதமான பாவங்கள் சொல்வது, அதாவது நுண்மை பாவம், பருமை பாவம்னு. ஒரு செயலை நாம் செய்வதற்கு முன்னாடி அந்த செயலை நம்ம வந்து மனசுலயே முதல்ல நிகழ்த்தி பார்த்துக்கிறோம். ஒருத்தனை நம்ம ஒழிக்கணும், ஒருத்தனை நம்ம அடிக்கணும், அவனுக்கு தீங்கு செய்யணும் அப்படின்னா முதல்ல அதை நம்ம மனசுக்குள்ள ஒரு பிளே பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அப்புறம்தான் அதை வெளியில செயல்படுத்துறோம். அப்போ அந்த மனசுக்குள்ள செய்யும் போது அது வெளியில யாருக்கும் தெரியாது, நம்ம சிரிச்சுக்கிட்டே பண்ணிடலாம். ஆனா வெளியில அந்த செயலை நம்ம செயல்படுத்தும் போதுதான் இந்த பாவத்தை இவர் செய்தார் அப்படின்னு. ஆனா அந்த தாடகை இருக்காலே நுண்மை பாவமாக இருந்தாலும் சரி அல்லது பருமை பாவமாக இருந்தாலும் சரி, அது எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு பாவத்தின் டெபினிஷனாக சொல்லணும். அப்பேற்பட்ட இருக்கக்கூடிய அந்த தாடகை ஒரு பெண்ணுடைய உருவம்தான் கொண்டிருக்கிற அளவுக்கு அந்த பெண்மைக்கான குணாதிசயம், அதாவது அன்பு, கருணை, அது எல்லாம் இல்லை. அதனால இவளை கொல்வதால் நீ அறத்தை நிலைநாட்டுகிற Rama அப்படின்னு. ஏன்னா அப்படியே போக அடுத்த வர பாடல்ல வந்து Rama உக்கு வந்து ஒரு மாதிரி கொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு அந்த டைலமா வரத்திற்கான வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த அறத்தினுடைய நுணுக்கங்களை படிப்படியாக சொல்கிறார். இதற்கு அடுத்ததாகத்தான் அப்பேற்பட்ட பெண்ணுக்கு தாடகை அப்படின்னு பெயராக சொல்வதாக அந்த பாடல் அமைகிறது. பின்னாடி Rama கேட்கிறான், இந்த மாதிரி கொல்வதால் பாவம் இல்லையா அப்படின்னு. ஏன்னா படிச்சதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அங்க ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வருது. அங்கதான் வந்து இந்த தர்மத்திற்கான சங்கடம் வருகிறது. ஆனால் விசுவாமித்திரர் சொன்னது தர்ம அறம், அதோடைய எக்ஸ்டென்ஷனாக, அதோடைய நுணுக்கங்களாக, அதோட நுயான்சஸ் சொல்வதாக அது விரிந்து வருகிறது. அதைத்தான் விசுவாமித்திரர் சொல்கிறார் அப்படின்னு கம்பவாரதி ஜெயராஜ் அழகாக அந்த உரையில சொல்லியிருந்தாரு. அதை இந்த பாடலுக்கு ஒப்பிட்டு பார்த்தால் சிறப்பாக இருக்குன்னு தோணுது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். மண்ணுறுத்து எடுப்பினும் கடலை வாரினும் விண்ணுறுத்தி இடிப்பினும் வேண்டின் செய்கிற்பால் என் உரு தெரிஅரும் பாவம் ஈண்டி ஓர் பெண் உரு கொண்டு திரியும் பெற்றியாள். மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.